அம்பாறை காரைதீவு மாவடிப்பள்ளி பாலத்திற்கு அருகில் உழவு இயந்திரம் வெள்ளத்தில் சிக்கிய சம்பவம் தொடர்பில் 7 பேரின் சடலம் மீட்கப்பட்ட நிலையில் இடைநிறுத்தப்பட்ட மீட்பு பணிகள் ஆரம்பமாகியுள்ளன. இருள் சூழ்ந்த நிலை மற்றும் அதிகமான காற்று என்பவற்றால் நேற்று வியாழக்கிழமை மாலை தேடுதல் பணிகள் இடைநிறுத்தப்பட்டிருந்தது. இந்நிலையில் மீண்டும் இன்று வெள்ளிக்கிழமை காலை மீட்பு பணிகள் ஆரம்பமாகியுள்ளது. காணாமல் போன ஒரு மத்ரசா மாணவனின் சடலத்தை தேடி குறித்த மீட்பு பணிகள் ஆரம்பமாகியுள்ளன. அம்பாறை மாவட்டம் காரைதீவு போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட மாவடிப்பள்ளி சின்னப்பாலம் அருகே உழவு இயந்திரத்தின் ஊடாக சம்மாந்துறை பிரதேசத்திற்கு விடுமுறைக்காக வீடு திரும்பிக் கொண்டிருந்த மத்ரசா மாணவர்கள் உள்ளிட்ட 13 பேர் வெள்ளத்தில் சிக்கி கடந்த செவ்வாய்க்கிழமை மாலை காணாமல் போனமை குறிப்பிடத்தக்கது.
கலந்து கொடுத்திருக்கின்றன.